Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tata Ace Pro petrol and Jeeto plus petrol. இந்த ரெண்டு வண்டியும் தான் கம்பேர் பண்ணோம் போகிறோம். இந்த ரெண்டு வண்டியிலையும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதே மாதிரி நிறைய ஒற்றுமையும் இருக்குது. என்ஜினை பொறுத்தவரையில் அறநூற்றி தொண்ணூற்றி நாலு சிசி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜீத்தோவில் பொறுத்தவரையில் அறநூற்றி இருபத்தஞ்சி சிசி கொடுத்துருக்காங்க. ரெண்டு வண்டியுமே பக்காவான டிசைன் தான். முக்கியமாக வந்து சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது. இந்த ஏஸ் ப்ரோவை பொறுத்தவரையில் ரெண்டு சிலிண்டர் என்ஜின் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜீத்தோ ப்ளஸ்ஸை பொறுத்தவரையில் சிங்கிள் சிலிண்டர் என்ஜின் தான் வந்திருக்கு. அடுத்தது முக்கியமான விஷயம்னா பவர். பவரை பொறுத்தவரையில் ஏஸ் ப்ரோவை பொறுத்தவரையில் முப்பது ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் ஜீத்தோ ப்ளஸ்ஸை பொறுத்தவரையில் இருபத்தி நாலு ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பேரிட்டிவ்லி ப்ரோ அதிகமாக தான் இருக்குது. டார்க்குமே ஐம்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் கொடுத்துருக்காங்க ப்ரோயில். மற்ற ஜீத்தோ ப்ளஸ்ஸை பொறுத்தவரையில் நமக்கு நாற்பத்தெட்டு நியூட்டன் மீட்டர் கிடைக்குது. மகேந்திராவோட தயாரிப்பு இது. இந்த ப்ரோ வந்து டாட்டாவோட தயாரிப்பு. மற்றபடி பார்த்துட்டோம்னா க்ரோஸ் வெயிட் வந்து ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு கேஜி டாட்டா ஏஸ் ப்ரோயில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜீத்தோ ப்ளஸ்ஸை பொறுத்தவரை ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கேஜி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த க்ரோஸ் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரியே பேலோடு மாறுபடுது. பேலோடை பொறுத்தவரை எழுநூற்றி எழுபத்தஞ்சு கேஜி கொடுத்துருக்காங்க ப்ரோய்க்கு. அதே நேரம் டாட் ஜீத்தோவை பொறுத்தவரையில் எழுநூற்றி பதினஞ்சு கேஜி கொடுத்துருக்காங்க. மற்றபடி விஷயங்கள்னு பார்க்கும்போது வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் இருபத்தாறு லிட்டரில் ப்ரோயிலையும் ஜீத்தோ ப்ளஸ்ஸை பொறுத்தவரையில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, இருபது லிட்டரில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வண்டிக்கும் வேரியேஷன் இருக்குது. ஃபியூவல் டேங்கு மட்டும் இல்லை, மைலேஜ் எல்லாத்துலேயுமே வேரியேஷன்ஸ் இருக்குது. மைலேஜை பொறுத்தவரையில் டாட்டா ஏஸ் ப்ரோ இருபத்தி மூணு கிலோமீட்டர் கொடுக்கதா சொல்லுவாங்க. அதே நேரம் jeetoplus பெட்ரோலுக்குள்ள மைலேஜை பொறுத்தவரையில் இருபத்தொரு கிலோமீட்டர் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வண்டியுமே கிட்டத்தட்ட மைலேஜஸ் எல்லாம் சேமாக தான் இருக்குது. மற்றபடி பார்த்துக்கிட்டோம்னா பவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டாட்டா ஏஸ் ப்ரோ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏஸ் ப்ரோவில் நவீன ரக மாடல்கள் வர்ற மாதிரி டச் ஸ்க்ரீன் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க மாடர்ன் ஸ்டைலுக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஜீத்தோ ப்ளஸில் கொடுக்கல. ஸோ நம்ம ஆப்ஷனலாக தான் பண்ணணும். மோர் கம்ஃபர்ட்டுன்னு சொல்லலாம் டாட்டா ஏஸ் ப்ரோவை பொறுத்தவரை. ஏன்னா நாகரிக லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி எல்லாமே அதில் கொண்டு வந்திருக்காங்க. லெஸ் கம்ஃபர்ட்டுன்னு சொல்லலாம் compare to Tata Ace Pro. கொஞ்சம் இது கம்ஃபர்ட் எல்லாமே கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. மற்றபடி பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டு டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. ரியரை பொறுத்தவரையில் ட்ரம் பிரேக் வந்துடுது. இந்த ரெண்டு வண்டிக்குமே ஒரே மாதிரி மெக்கானிசம் தான். மெயினாக வந்து ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக் தான் இருக்குது. அடுத்தது ரியரில் ரெண்டு வண்டிக்குமே ட்ரம் பிரேக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. லென்த்துன்னு பார்த்துக்கிட்டோன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபது எம்எம்மில் டாட்டா ஏஸ் ப்ரோக்கு கொடுத்துருக்காங்க. அதே நேரம் ஜீத்தோ ப்ளஸ்ஸை பொறுத்தவரையில் நம்மளுக்கு லென்த்து வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா இந்த டைமென்ஷன் வைஸில் பார்க்கும்போது விட்த்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு எம்எம்மில் டாட்டா ஏஸ் ப்ரோக்கும் இந்த ஜீத்தோ ப்ளஸ்ஸை பொறுத்தவரை ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு எம்எம் இருக்குது. டைமென்ஷன் வைஸில் பெரிய வேரியேஷன் இல்லாட்டாலுமே சில விஷயங்கள்லாம் மாறுபடுது. ஹைட்டை பொறுத்தவரை ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது எம்எம் இருக்குது டாட்டா ஏஸ் ப்ரோக்கு. இந்த ஜீத்தோ ப்ளஸ்ஸை பொறுத்தவரையில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது எம்எம்னு சொல்லியிருக்காங்க.
வண்டியில் விண்ட் ஸ்க்ரீன் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. நல்லா வைப்பர் இதெல்லாமே இருந்து பார்க்கும்போது வண்டியோட பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருக்குது. லுக் வைஸில் பார்த்தா ஏஸ் ப்ரோ கொஞ்சம் பந்தாவாக இருக்குது லேட்டஸ்ட் மாடலில். வீல் பேஸ்ன்னு சொல்லியாச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூறு எம்எம் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை ஏ ஜீட்டோ ப்ளஸ்ஸுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு எம்எம் இருக்குது. வீல் பேஸுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். அடுத்தது கிரவுண்ட் கிளியரன்ஸ். கிரவுண்ட் கிளியரன்ஸை பொறுத்தவரையில் ஏஸ் ப்ரோக்கு வந்து நூற்றி எழுபது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் ஜீட்டோ ப்ளஸ்ஸை பொறுத்தவரையில் நூற்றி அறுபத்தஞ்சி எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. டைமென்ஷன்ஸ்லேயும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இருந்தாலுமே வண்டி ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சு செக்மெண்ட்டில் வர்றதுனால நல்ல போட்டி இருக்கும்னு சொல்லப்படுது. மினிமம் டேர்னிங் ரேடியஸ்ன்னு பார்த்துக்கிட்டோன்னா இந்த ஏஸ் ப்ரோவை பொறுத்தவரை மூணு புள்ளி ஏழு மீட்டர், இந்த ஜீத்தோ ப்ளஸ்ஸை பொறுத்தவரை நாலு புள்ளி மூணு மீட்டர் தேவைப்படுது வண்டி திரும்ப. So comparatively Tata Ace Pro சிறிய இடத்துல திரும்ப மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. Front independent MacPherson strut type கொடுத்துருக்காங்க. இந்த ஜீத்தோவை பொறுத்தவரை independent MacPherson strut with coil ஸ்ப்ரிங்கோடு வந்துடுது. ஸோ ரெண்டுமே நல்ல லோடிங்க்கு ஏற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. Rear semi trailing arm with coil spring and hydraulic damper, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு டாடா ஏஸ் ப்ரோவில் கொடுத்துருக்காங்க. இதில் செமி ட்ரைலிங் ஆர்ம் கொடுத்துருக்காங்க ஜீத்தோ ப்ளஸ்ஸை பொறுத்தவரையில். அடுத்தது டயர்னு பார்த்துட்டோம்னா ரெண்டு வண்டியிலுமே நூற்றி நாற்பத்தஞ்சு ஆர் பன்னிரெண்டு டைப்பு டயர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டயர் வைஸில் எல்லாம் சேமாக தான் இருக்குது. வாரண்டின்னு பார்த்தோன்னா மூணு வருஷம் வாரண்டி, இல்லைன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரெண்டு வண்டிக்குமே அதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே பக்காவான ஒரு இது தான். ஸோ மைலேஜை பொறுத்தவரையில் நல்லா இருக்குது. எல்லாமே மெயின்டெனன்ஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. ப்ரைஸ்ன்னு பார்த்துக்கிட்டோன்னா நாலு புள்ளி ஆறு ரெண்டு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.